Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் உத்தமத்திலே நிலை கொண்டிருங்கள். ஆதார வசனம் யோபு 27ஆம் அதிகார 5-6 வசனங்கள். என் ஆவி பிரிய மட்டும் என் உத்தமத்தை என்னை விட்டு விலக்கேன், என் நீதியை கெட்டியாய் பிடித்துக் கொள்கிறேன், அதை நான் விட்டு விடேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அடிக்கடி நமது விசுவாசத்தை தேவனுக்குள் நிலைத்திருக்கும் தன்மையை சூழ்நிலைகள், மக்கள், சாத்தானின் பொய்கள் அசைத்து பார்க்கும், பிடுங்க பார்க்கும். இது எல்லா விசுவாசிகளுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் வல்லமையாய் பயன்படுத்தப்படும் ஊழியக்காரர்களுக்கும் உண்டு. இதிலிருந்து தப்பித்துக் கொள்வர் ஒருவரும் இல்லை. இந்த போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதில் ஜெயித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள். இதில் ஒவ்வொரு ஆண்டவர் பிள்ளையும் ஜெயித்து விட்டால் பின் தோற்கடிக்க எந்த சக்தியாலும் முடியாது. சற்றும் கூட தளர்ந்துவிடக்கூடாது. மேற்கண்ட வசனத்தில் யோபு அனைத்தையும் இழந்து நிலை குலைந்து போய் இருக்கையில் அவனுடைய 3 நண்பர்களும் மாறி மாறி பேசி கண்டனப்படுத்தி அவனுடைய விசுவாசத்தை, நம்பிக்கையில் பெற்ற நீதியை ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டார்கள். இப்போது யோபு நண்பர்களின் வார்த்தையால் மாறி மாறி அடிக்க, கீழே தள்ள இவன் சுதாரித்து கொண்டான். என்னுடைய விசுவாச அறிக்கையில், என் நம்பிக்கையில் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவதில், அதை அவரை தேடுவதில், அவரிடமிருந்து கிருபை தயவு எதிர்பார்ப்பதில் நான் சோர்ந்து போக மாட்டேன். மனிதர்களிடமிருந்து அல்ல. இதுதான் என் உத்தமம், இதை நான் விட மாட்டேன். உயிரைப் போல பிடித்துக் கொள்வேன், ஜீவனைப் போல பிடித்துக் கொள்வேன். இதுதான் மிஞ்சி இருக்கிறது, என்னிடத்தில் ஓங்கியும் இருக்கிறது, இதை நான் விடமாட்டேன் என்றான். விட்டுவிடமாயே மாட்டேன் என்றான். யோபுவின் 42 அதிகாரத்திலிருந்து பெற்ற சாறு சாறு இதுதாங்க. இந்த சாறு சாரம் நம் சொத்து, விடப்படாத நல்ல பங்கு இருக்க வேண்டும். எதை இழந்தாலும் இதை இழக்கக்கூடாது. இது நமக்குள் ஈரமாக ஜீவனோடு துடிப்போடு இருந்தால் போதும். கர்த்தர் தமது வார்த்தையை கொண்டு கட்டுவார். பேதுருவிடம் ஒரு சாரத்தை கண்டார் இயேசு. பேதுரு சொன்னான், நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான் பேதுரு. மத்தேயு 16:16. இதுதான் ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளும் இருக்க வேண்டிய மெய்ப்பொருள். இயேசு சொன்னார், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. மத்தேயு 16:18 என்றார். ஆனாலும் பேதுரு சற்று தடுமாறத்தான் செய்தான். இயேசுவை 3 முறை மறுதளித்தான். அதை நினைத்து மிகவும் வருந்தினான். யோவான் 21ஆம் அதிகாரம் 15-17 வசனங்களில் இயேசு, நீர் என்னை நேசிக்கிறாயா, நீ என்னை நேசிக்கிறாயா என்று 3 முறை கேட்டபோது பேதுரு நொந்து போய்விட்டான். இதையும் கர்த்தர் கண்டார். கல்லாக இருந்த பேதுருவை கொண்டு கர்த்தர் எப்படி தமது தேவ ராஜ்யத்தை கட்டினார், ரட்சித்தார் என்பதை அறிவோம்.
அவன் தடுமாறினான் என்பதற்காக தேவன் விட்டுவிடவில்லை. பலப்படுத்தினார், ஸ்திரப்படுத்தினார், ஊற்றினார், நிரப்பினார், பயன்படுத்தினார். இது மனிதர்களால் கூடாத காரியம்தான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். ஆபிரகாமும் தன் உத்தமத்திலே தடுமாறினவன் தான். ஆகாரின் விஷயத்தில் தன் மனைவி சாராளின் பேச்சை கேட்டு ஆனாலும் திடன் கொண்டான். பாருங்கள், எல்லாருக்கும் ஒரு தடுமாற்றம் வரத்தான் செய்கிறது. ஆனால் அந்த தடுமாற்றத்திலேயே நின்றுவிடக்கூடாது. நம்மளையே நாமே குற்றப்படுத்தி கொள்ளக்கூடாது. ஐயோ பரிசுத்தமில்லை, பரிசுத்தமில்லை, வரலையே என்று மார்க் போட்டு கொண்டு இருக்கக்கூடாது. ஆண்டவர் இதை பார்ப்பதில்லை. நாம் தான் பார்த்து பார்த்து அதை பெருசு பண்ணுகிறோம். தாவீதை போல சவால்களை சந்தித்து தன் உத்தமத்திலே நிலை கொண்டு காத்து கொண்டவர்கள் இவனுக்கு நிகராக சொல்ல முடியாது. இவனும் தடுமாறினான் பாருங்கள் பத்சேபாள் விஷயத்தில். ஆகிலும் அவன் பாடிய சங்கீதம் முழுவதிலும் அவனுடைய பக்தி வைராக்கியம், தேடுவதில் உறுதி, விசுவாசத்தில் உறுதி, கர்த்தரை பிரியப்படுத்துவதில் கொண்ட ஆனந்தம், இதை நாம் காணலாம். பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்தவன் தான், நியாயப்பிரமாண சட்டத்தின் கீழ் இருந்தவன் தான். ஆனால் அவன் சொல்லுகிறான், ஈசோப்புல் கழுவும் ஐயா, நான் சுத்தமாவேன், பனியைப் போல வெண்மையாவேன் அப்படிங்கிறான். சங்கீதம் 32 சொல்லுகிறான், என் பாவத்தை தோஷத்தை மன்னித்தீர் என்கிறான். அப்படிப்பட்ட கிருபை இல்லை, ஆனால் சொல்லுகிறான் மன்னித்தீர், மன்னித்தார் ஆண்டவர். தைரியமாக அவனுடைய உறவு, வைராக்கியம், அந்த உத்தமத்தை அவன் விடவே இல்லை. ஆம், தேவன் தந்த உத்தமத்தை பிடித்து கொண்டான் தாவீது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண், கொலைக்கு கொலை என்ற நியமத்திலும் கூட அவனது உத்தமம் அவனை திடப்படுத்தி, நான் விடுதலை யாவேன், என்னை கிருபை சூழ்ந்து கொள்ளும், நான் தேவனுடைய ஆழத்தில் பச்சையான ஒலிவ மரத்தைப் போல இருப்பேன் என்று அறிக்கையிட்டு பாடினான் தாவீது. அப்படியே ஆனானே. கிருபையின் காலத்தில் வாழும் நாம் நமது உத்தமத்தில் நிலைத்திருந்தால் எத்தனை எத்தனை ஆசீர்வாதங்கள் பெறுவோம் என்பதை நினைத்து பாருங்கள். நான் படித்ததில் ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருகிறது, சொல்லுகிறேன் கேளுங்கள். ஒரு தாய் தன் மகனோடு ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டாள். அந்த சிறு பையன் அடிக்கடி எழுந்து எழுந்து நின்றான். அது கொஞ்சம் ஆடாக இருந்தது. அவள் பையனை மிரட்டினாள். உட்காரு உட்காரு என்றான். அவன் முடியாது முடியாது என்றான். பல முறை சொல்லிய பின் வீட்டுக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன், உனக்கு உண்டு என்று ஃபைனலாக பயமுறுத்தினாள். அந்த பையன் அமர்ந்தான். ஆனால் என்ன சொல்லி கொண்டு அமர்ந்தான் தெரியுங்களா? இப்போ உட்காருகிறேன், ஆனால் நான் மனசளவிலே நின்று கொண்டுதான் இருக்கிறேன் என்றான். நான் மிகவும் சிரித்தேன். ஆனால் உண்மை என்ன தெரியுங்களா? எத்தனை மிரட்டினாலும் நான் நமது உத்தமத்தில் இந்த பையனைப் போல நிற்க வேண்டும், அமர இடம் கொடுக்கக்கூடாது. Inside you always stand on. இப்படிப்பட்டவர்களைத்தான் கர்த்தர் தேடி பிடிக்கிறார், உற்சாகப்படுத்துகிறார், மேலும் உருவாக்குகிறார், உபயோகப்படுத்துகிறார். இந்த உறுதியை பார்க்கிறார். தானியேலிடம் யோசேப்பிடம் கண்டார், உயர்த்தினார். யாரும் எதிர்பாராத உயர்வு.
நீங்களும் நானும் இதை உடும்பு பிடியாக பிடித்து கொண்டு இழந்து விடாமல் நிலைத்து நிற்க வேண்டும். இதுதான் நாம் செய்ய வேண்டிய பங்கு. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் உணர்த்தின கொடுத்த உத்தமத்திலே நிலை கொண்டிருந்தவர்கள் வெற்றியடைந்தார்கள், சாட்சியாய் நின்றார்கள் என்று வேதம் சொல்லும்போது அதை நாங்கள் கை கொண்டு நிலைத்திருந்து நாங்களும் வெற்றியடைந்து ஜீவன் உள்ள சாட்சியாய் இருப்போம் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.